இன்னொருத்தரோட வாழ்றாளா?
ஆமாம்மா.
வேற ஒருத்தரோட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாளா?
ஆமாம்.
தப்பான வழியில போயிருக்கிறாளா?
ஆமாம்மா.
அவளை வேண்டான தலைமுடி நிக்கிறியா?
ஏதோ பண்ணுமா அந்த பிள்ளை, ஏதோ ஒரு சிக்கல் பண்ணிவிடுமா அம்மா.
சொல்லு, வேணுமா வேணாமா?
பாருண்டா மறுபடியும்.
வேணுமா வேணாமா?
வேணுமா அந்த பிள்ளை, ஏதோ ஒரு சிக்கல் கஷ்டத்தை கொடுமா.
உனக்கு வேணுமா வேண்டாமா?
ஆ அம்மா,
ஆ, ரெண்டே பதில்.
ரெண்டே பாயிண்ட்.
அந்த பிள்ளை வேணுதாம்மா.
அப்ப அசிங்கமா இருந்தாலும் நீ ஏத்துதான் ஆகணும்.
கஷ்டத்தை கொடுமா அந்த பிள்ளைக்கு, அப்பதான் பரிகாரம்
ஆயிரத்தி ஆகணும்.
ஏய், நீ கஷ்டத்தை கொடுக்க சொல்றதுக்கு நீ யாரும் கிடையாது.
அந்த பிள்ளைக்கு பயம் வரும்.
உனக்கு வேணும்னா வேணும், இல்லை நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கணும்.
ஆ.
கேட்டியாரப்பா, போய் கேட்டியாரப்பா?
பார்த்தனா பார்த்தேன்.
நான் போகணுமா
ஏன் போல?
பத்து நாள் சொல்லு.
வேகமா பேசுங்க,
நான் போகணுமா நான் போகணும் போகணும் நான் போகாத.
ஆ, காரணம் நான் என்ன சொல்லி கொடுத்துட்டேன்?
வேகமா வேகமா சொல்லுங்க.
இல்லைம்மா, நீங்கள் இப்போ போயிட்டு வந்து இது சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னீங்க. மூணு மூணு பேர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஏன் போல? சரி, கொண்ட தள்ளி மனைவி பேர் சொல்லு.
சுகுணாம்மா.
சுகுணா. கை நீட்டு. உன் பேரு?
ரமேஷ்.
யாருக்கு தாரம் ரெண்டு?
எனக்கு இல்லை, அந்த மாதிரி எனக்குமா.
உனக்கு இல்லை, உங்க
உனக்கு கேட்கல.
அவன் குடும்பத்துல யாருக்கு
வம்ச வழியில யாருக்கு உங்க குடும்பத்துல?
நான் தெரியலம்மா எனக்கு. அதெல்லாம் மறந்து
காடுகார தோட்டமப்பா, பண்ணையா கூட்டமாடப்பா.
ஆமாவா இல்லையா?
சொல்லி வாங்கம்மா. இல்லைப்பா, எதுவுமே இல்லைம்மா. இப்போ
இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சா இல்லையா?
இருந்ததும்மா, இப்போ எதுவுமே இல்லைம்மா.
அப்ப இருந்ததான் நான் கேட்பேன்.
ஆ சொல்லு.
இருந்துச்சா இல்லையான்னு கேள்வி. இருந்துச்சா இருந்துன்னு சொல்லு.
இன்னைக்கு குடும்பம் பிரிஞ்சு போய் கோலாளிஞ்சு நிக்கிதடா.
ஆமாம்மா.
பொண்டாட்டி பிரிஞ்சிட்டா, பொறுப்பு இல்லாம நடந்துட்டா, தவறான பாதையில தப்பான செயலில் தப்பான புத்தியில போய் நிக்கிறாடப்பா.
ஆமாம்மா. ஆமாம்மா. உண்மைம்மா. சொன்னது உண்மைதாம்மா.
ஆடாத ஆட்டமோ பாடாத பாட்டமோ உன் மேல பழி
வாய் திறந்து ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லுங்க.
ஆமாம்மா.
திட்டமோ பள்ளி சுமத்தோனா பழி வெட்டி நின்னாடப்பா.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
அலங்கோலம் படுத்திதான் உன்னை அசிங்கப்படுத்தி வச்சுட்டா.
ஆமாம்மா. ஆமாம்மா.
ஊரே கேடுன்னு நாடே கேளுன்னு நல்லபடியா உன்னை வாழ்த்துல உன்னை தப்பானவன் சொல்லிதான் தவறான பாதையில உன்னை அழிக்க வச்சுட்டாடப்பா.
ஆமாம்மா. ஆமாம். ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமாம்மா.
ஊரே அவமானப்படுத்தி இன்னைக்கு வேணா வெறுப்பாதான் பொழப்பு தானே நடக்குது, போட்டி ஆகுது.
ஆமாம்மா. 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 ஆ.
நீ கூப்பிட்டா கூட இன்னைக்கு வர முடியாத தொந்தரவு தான்.
ஆமாம்மா. ஆ.
இன்னைக்கு செத்து போனவன், இன்னைக்கு மடிஞ்சு போனவன், அவன் ஆத்மா தொந்தரவு பண்ணி எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு வருதப்பா.
ஆமாம்மா.
யாரு செத்தாங்கன்னு கேளுங்கடா.
யாருப்பா செத்தது உங்க குடும்பத்துல?
கேளு.
என் குடும்பத்தில் இப்போ செத்தது வந்து ஆயா தாத்தா தான் செத்தாங்கம்மா. அவங்க குடும்பத்தில் வந்து அவங்க அண்ணன் பொண்ணு வந்து செத்தது, அவங்க அப்பா வந்து செத்தது.
துர்மரணமானது யாருடப்பா? ஆவியா சுத்துறது யாருடப்பா?
தெரியலம்மா எனக்கு.
அலங்கோலமா படுத்துறது யாருடப்பா?
அது தெரியலம்மா.
அது யாருன்னு தெரியலம்மா.
நோய் நொடியா? மாமனா? யார் செத்தது? சித்தப்பனா மாமனா?
அவங்கெல்லாம் இருக்கிறாங்கம்மா.
உன் கூட வந்தது யாரு?
இப்போ நான் ஒண்டி தான் வந்திருக்கேன்.
இதுக்கு முன்ன வந்தது யாரு?
அம்மா வந்தாங்கம்மா.
அப்ப அவன் கூட செத்தது யாரு?
பெரியம்மா செத்தாங்க.
அப்புறம் மட்டும் நான் என்னடா கேள்வி கேட்கிறேன்?
பெரியம்மா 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 செத்தாங்க.
சொல்றது உனக்கு வேணும்னா
அண்ணனா அம்மாவா மாமாவான்னு கேட்டனா இல்லையா?
பெரியம்மா பெரியம்மா
அப்புறம் எல்லாருமே இருக்கிறாங்கன்னு இப்ப பெரியம்மா செத்து போயிட்டாங்கிற, எப்படி செத்தான்னு கேளு.
அவங்க உடம்பு சரியில்லாதம்மா செத்தாங்க.
கேட்குற வழக்கம் அதான
அடப்பம் இருக்குதுன்னு சொல்லி தான் உங்க அம்மாவோட உயிருக்கு பணையம் வச்சிருக்கிறா. வந்து வந்து மிரட்டுறா, பிடிக்கிறா. அப்புறம் நான் பொய்யா போகக்கூடாது இல்லை நாவல.
நீங்கள் சொன்னது உண்மைதாம்மா. நீங்கள் சொன்னது உண்மைம்மா.
அப்புறம் இப்ப வருது பாரு உண்மை. உன் பொண்டாட்டி எங்க போய் கூப்பிடுறது?
அவங்க தனியாக இருக்கிறாங்கம்மா. நீங்கள் தான்மா வர வைக்கணும். நான் போனால் போனால்
நீ போய் கூப்பிடுறது.
கூப்பிடுவே இல்லையான்னு கேட்குது.
நீ போய் கூப்பிடுவியா கூப்பிட மாட்டியா?
சரிங்கம்மா.
கூப்பிட்டா என்ன சொல்லுவா?
உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை கிடையாதும்மா, எதுவுமே கிடையாது.
நீ போய் கூப்பிட்டு பாரு. நீ பாரு, கூப்பிடாம சொல்லக்கூடாது.
ஆ சரிங்கம்மா.
தொட்டு தாலி கட்டினவன் நீ, ஒரு பிள்ளை பெத்தவன் நீ, வாய்த்து வந்து பேசு.
ஆமாங்கம்மா.
அப்போ கட்டின பொண்டாட்டி எப்படி வேணாலும் நீ கம்முன்னு இருப்பியா?
இருக்க முடியாதும்மா.
உனக்கு குடும்பம் வேணுமா வேண்டாமா?
குடும்பம் வேணும்மா.
அப்புறம் யார் போய் கூப்பிடணும்?
நான் தாம்மா கூப்பிடணும்.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை ஆடினா கூட ஒரு ஆம்பளை இறங்கி போய் நம்மளுக்கு குடும்பம் வேணும்னு அவன் தான் போய் கூப்பிடணும். நான் அவ வரட்டும் நான் போய் பொழைக்கிறேன்னா அவ வரவே மாட்டான். அப்படி இருந்து இன்னொரு வாழ்க்கை எடுத்துக்குவா. பொம்பளை இன்னொரு வாழ்க்கை நீ எடுத்துக்க முடியுமா?
முடியாதும்மா.
ஆ, அப்போ போய் நீ கூப்பிடணும். கூப்பிட்றதுக்கு கணித்தரேன், போய் கூப்பிட்டு பாரு என்ன சொல்றான்னு கேட்கலாம்.
ஆம் சொல்லாதீங்க,
அவ பேர் சொல்லு,
சுகுணம்மா.
உன் பேர் சொல்லு.
ரமேஷ்.
ரெண்டு வருஷமா உனக்கும் அவளுக்கும் பேச்சுவார்த்தை இல்லை.
இங்கே இருக்குங்கம்மா. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக தான் ரொம்ப இருக்குமா திருப்பி சொல்கிறாங்க.
போய் நல்லா கவனம் வச்சுக்கோ. போய் பொறுமையாக அவகிட்ட பேசு. நீ போய் ஆகணும் கட்டாயம். போலினா எல்லாம் இழந்து போயிருவேன்.
அவளாட்டு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தாலும் வரமாட்டான். பார்த்துக்கோ. அம்மா சொல்லி
ஏன் தேடி போகணும்?
சுடி கபாலி கபாலி நீலம் காளி அங்காரம் சக்தி சாமுண்டி பத்திரகாளி சுடி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி காளி கிழக்கு விநாயகர் கோவில் மேற்கே வீரபத்திர காவல் தென்மேற்கு வீர சாமுண்டி காவல் தென்மேற்கு ராணி தன்னை தொத்த மக்கள். இன்னொருத்தரோட வாழ்றாளா?
ஒரே
இன்னொருத்தரோட வாழ்றாளா?
ஆமாம்மா.
வேற ஒருத்தரோட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாளா?
ஆமாம்
தப்பான வழியில போயிருக்கிறாளா?
ஆமாம்மா.
அவளை வேண்டான தலைமுடி நிக்கிறியா?
ஏதோ பண்ணுமா அந்த பிள்ளை, ஏதோ ஒரு சிக்கல்
சொல்லு, வேணுமா
நேரடியாக அவர் சொன்னார்.
பண்ணிவிடுமா. ஆமாம்மா.
பாருண்டா மறுபடியும்.
வேணுமா வேணாமா?
வேணுமா அந்த பிள்ளை ஏதோ ஒரு சிக்கல் கஷ்டத்தை கொடுமா.
உனக்கு வேணுமா வேண்டாமா?
அம்மா
ஆ, ரெண்டே பதில்.
ஏய்
அம்மா அந்த பிள்ளை வேணுதாம்மா.
ரெண்டே பாயிண்ட்.
அப்ப அசிங்கமா இருந்தாலும் நீ ஏத்துதான் ஆகணும்.
கஷ்டத்தை கொடுமா அந்த பிள்ளைக்கு.
ஆயிரத்தி ஆகணும்.
அப்போ தான் பரிகாரம் அந்த பயம் வரும்.
ஏய் நீ கஷ்டத்தை கொடுக்க சொல்றதுக்கு நீ யாரும் கிடையாது. உனக்கு வேணும்னா வேணும், இல்லை நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கணும்.
ஆ
எனக்கு வேற வாழ்க்கை நான் திருப்பி கூட எனக்கு வேணாம் தலைமுறைன்னு சொல்லு.
நல்ல அந்த பிள்ளைய விட நல்ல வாழ்க்கையை கேளு.
ஆ
நீ சொல்கிற மாதிரி கேட்குறேம்மா.
அப்படி சொல்லு.
பாரு, இப்போ போனா மூணாவது தடவை போயிருக்கிறா,
சரியா?
மூணாவது ஆம்பளை தேடி போயிருக்கிறா.
சரி, உண்மைம்மா, உண்மை.
உண்மையா பொய்யா?
உனக்கு தெரிஞ்சு எத்தனை ஆம்பளை அதை சொல்லு.
நல்லா
நல்லா கனமா
நிறையனா எவ்வளோ? ஒரு ஐம்பது இருக்குமா?
சொல்லு உன் வாயில இருந்து.
அவ்வளோலாம் போக முடியுமா?
ஆ சொல்லு படம், எத்தனை இருக்கும் நீ சொல்லு.
நான் ஒரு அஞ்சாயிரம் மேலே தான் இருக்கும்.
அஞ்சாறுக்கு மேல இருக்கும். எப்படி அப்புறம் சம்மந்தப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஏற்றுக்கிட்டா பிடிச்சிக்கிட்டா?
அம்மா, அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு தெரியாதும்மா. இப்போ தான்மா அப்படி வெளிநாடு போனதுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு என் குடும்பத்தில். இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாதும்மா.
அதை தான் உங்கள்கிட்ட ஒரு பழமொழி சொன்னேன், தான் பொண்டாட்டி கெட்ட தப்பாக இருந்தாலும் ஒரு ஆம்பளை சரி பண்ணி வாழ்றது தான் ஒரு வாழ்க்கை. ஒரு மாடு வாங்கி மூக்கணாங்க ஒரு போட்டுட்டோம், அந்த மாட்டை நாம தான் மேய்க்கணும். ஊராருக்கு யாரும் மேய்க்க சொல்லி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு கூடாது.
சரிங்கம்மா.
நீ மூக்கணாங்க ஒரு போட்டு நீ பாட்டுக்கு விட்டுட்டா தான் மாட்டுக்கு யாரா தீனி வைப்பாங்க?
அவங்க வீட்டில் சொல்லி நான் பிரிச்சுட்டு கூட்டு வந்தாலும் என்னை அடிக்கிற வராங்கம்மா. அதனால தான் நான் விட்டுட்டு வரேன். எனக்கு யாருமே துணை கிளம்ப இல்லை. அவங்க அப்பாட்ட சொன்னதுக்கு அவங்க அப்பா என்னை அடிச்சே போட்டாங்க.
அது
இந்த கனி எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி பாரு,
அதை பத்திரமா வச்சுக்க, அதை பாக்கெட்டில் வை. அந்த
இதை தேய்ச்சி தண்ணி வச்சுக்கோ. முதல்ல நீ தெளிவுக்கு வா, வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணி நீ தெளிவுக்கு வா. அதுக்கு முன்னே ஒரு பொண்டாட்டி எடுத்துட்டு போய் பாரு, வந்தா கூப்பிட்டு வச்சுக்கோ, வரலைன்னா நானே முடிச்சு விட்றேன்.
அவங்க வீட்டில் போய் நல்ல கல்யாணம் பண்ணி
கோயில்
புரியல?
வாழ்க்கை.
கோயில் வேறு போயிட்டு வர சொன்னாங்க.
போயிட்டு வந்துட்டல.
போயிட்டு வந்தோம்மா. மூணு கோயில் இருக்கு.
அந்த கெட்டது தொந்தரவு மாந்திரீகம் அவங்களால ஏற்பட்ட துன்பெல்லாம் விலகிடும்.
ம்
ஒன்று, இந்த செத்து போன பிரேத ஆத்மா தொந்தரவு விலகிடும்.
சரி சரி.
ஒன்றும் உங்கள் அம்மாவும் பாதிக்காது. சரியா?
அம்மா, பூர்வீகத்தில் எதுவும் ப்ராப்ளம் இருக்காம்மா? இந்த மாதிரி ஸ்தாபனம் எதுவும்
கிணறு ஒன்று இருக்குதா?
கிணறு இங்கே பக்கத்தில் இல்லைம்மா, தூரமாக இருக்குது.
எவ்வளோ தூரத்தில் இருக்கும்?
அந்த தனி மூலை கட்டி இருக்குமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் பக்கமாக, இரநூறு மீட்டர் பக்கமாக இருக்கும்.
எவ்வளோ தூரத்தில் இருக்கும்? நூற்றம்பது அடி நூற்றம்பது தூரத்துக்குள்ள தான் அந்த கிணறு இருக்குது.
ஆ ஆ இருக்குமா. பின்னாடி ஒரு பழைய வீடு
ஒரு வீடு இருந்து அழிஞ்சிருக்குதா?
அந்த இடத்துல இல்லைம்மா.
பிரிச்சுட்டீங்களா?
ஏற்கனவே அழிஞ்சி இப்போ அழிஞ்சு போன வீடு தான் கட்டினது.
சிலையை கட்ட அழிஞ்சு விடாது.
இல்லை, ஏற்கனவே அழிஞ்ச வீடு தான் கட்டினது.
அதை எடுத்துட்டு கட்டிட்டு இருக்கிறீங்க.
அதுலேயே அந்த கூரை வீடு தான் இருக்குது.
அந்த வீடு கட்டி நிம்மதி இல்லாமல் இருக்கும்.
ஆமாம்மா.
அடுப்பு மாற்றி இருக்கும்.
அடுப்பு அந்த அடுப்பு வந்து வெளியே தான் இருக்குது.
சொந்தத்தை கடை மாத்துறீங்களா?
அடுப்பு
தப்பு, எல்லாமே தப்பு தப்பா இருக்குது.
அது என்னம்மா செய்யுது?
சரி, அது அப்படியே திருப்ப அதை அப்புறம் பார்த்துக்கலாம். முன்ன வாழ்க்கைக்கு நிர்ணயம் பண்ணணும். வாழ்க்கைக்கு வீடு இருக்குது, வாழ்றதுக்கு பொண்டாட்டி வேணும்.
சரிங்க
பொண்டாட்டி இல்லாமல் வாழ்றவன் முண்டச்சிக்கு சமானம். சொல்றது அர்த்தமாகுதா?
சரி
போ, பார்த்துக்கலாம். முதல்ல உன் பொண்டாட்டிகிட்ட பேச்சுவார்த்தை கொடு. நீ போ, அதுக்கு மாதிரி ஒரு நாள் நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க.
உத்தரவு.
இந்த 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 பழத்தை மட்டும் என்ன செய்ய சொல்லுங்க. இல்லை, இது வந்து அங்கே எடுத்து போக சொன்னீங்க.
இது அது வந்து இப்போ போகும்போது எடுத்துட்டு போங்க. இதை தேய்ச்சி குளிக்க சொன்னாங்க, போங்க.
தேய்ச்சி குளிக்கணுங்களா?
ஆ
டோக்கனை கொடுங்க.
கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள இடைஞ்சல். என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஐயா வந்தீங்க?
ராசிபுரம் சிங்காநல்லூர்
ஏற்கனவே எங்க போனாங்க, எங்க போய் கேட்டாங்க, எங்க போய் பார்த்தாங்கன்னு கேளுடாப்பா.
எங்கே போய் பார்த்தீங்க?
எங்கே போனீங்களா பார்க்கறதுக்கு?
பார்க்கறதுக்கு எல்லாம் சொ சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கொல்லி மலை மலை வேப்பங்கொட்டை
போனேன்.
ஆ.
அங்க போய் பொண்டாட்டி அடங்குதுன்னு பொழப்பு நிக்கணும்னு பத்து ரூபா வருமானம் வாங்கணும்னு தொட்டி எண்ணாக்கிங்கிட்ட ஒரு தாய்த்து வாங்கி இருக்கணுமாடப்பா.
ஆமாங்க.
அதை வாங்கி கட்டி இருக்கணுமாடா.
பையனுக்கு கட்டினேங்க.
அந்த தாய்த்து கட்டியும் நல்லா இல்லடா.
நல்லா இல்லை.
குடும்பத்துல பல பிரச்சனையாடா. அதுக்கு மேலேயும் போனடப்பா.
ஆமாம்.
என்னங்க நீங்க தாயத்துக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கினீங்க, அந்த தாயத்து கட்டி பழிக்கலைங்க.
ம். ஆ.
டே அப்பா அப்பா ஒரு கொடி ஒன்று தரேன், அது பச்சை கலர் கொடி அடப்பா, அதை வீட்டை சுற்றி கோமியத்தில் தெளிச்சு விடு, அதுக்கு மேலே நீ நல்லா
ம். ம்.
ஊ சொல்லாத,
இருப்ப
ம்.
ஆமான்னு சொல்லு.
ஆமாங்க.
அப்படின்னு நான் பச்சை கலர் கொடியும் கொடுத்துருப்பான்.
ஆமாங்க.
வாங்கினானா தெளிச்சானா குளிச்சலையா?
வாங்குனீங்களா இல்லையா?
பண்ணாங்களா?
பண்ணேன்.
ஆ.
எவ்வளோ இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிற அந்த விஷயத்துக்கோசரம்?
எல்லாமே நம்ம குடும்பத்தில் ரொம்ப குழப்பமா இருக்குதுன்னு சொல்லி தான் அதை செஞ்சேன்.
எவ்வளோ செலவாக்குனீங்க தான் கேள்வி.
எவ்வளோ செலவு பண்ணியிருப்ப அதை சொல்லு.
அது பத்து ரூபாய் பதினஞ்சு ரூபாய் இப்படி செலவு.